இன்னைக்கு வந்து vlog பார்த்தீங்கன்னா என் மாமனாரோட
Biryani, not தக்காளி சாதம்.
பிரியாணி மாஸ்டரா?
I am the master, I am the captain. I am inspired my by by my சம்மந்தி, என்னோட டாட்டரிங்களா, இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க.
இப்பயும் அம்மாவை சொல்ல.
ஹலோ, என்னடா உட்காந்து பார்த்துட்டு இருக்க கூட்டமே?
சரி சரி, நான் லஞ்ச் பாக்ஸில் எடுத்துட்டு
ஹல்வா
லவலவா அது ரைட்டு கை.
ஹல்வா ஹல்வா.
அங்கிள் வந்திருக்காரு அங்கிள் வந்திருக்காரு. ஆன்ட்டி வரல. ஆன்ட்டி வந்து கோவில் போயிட்டாங்க, அதனால வரல. அங்கே வந்து பேரன் கூட நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காரு.
ம்
இன்னைக்கு வந்து vlog பார்த்தீங்கன்னா என் மாமனாரோட அங்கே சுற்றிட்டு இருக்காரு. அவருக்காக பூரி ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
Bye. Bye bye. Cuckoo, bye bye.
பால் குடிக்கவே இல்லையா நீ?
Okay, give me one
என்ன பிரியாணி?
Chicken biryani.
என்ன வேணும் uncle?
small chicken.
Chicken biryani. Chicken.
இது ஒரு இது பெரிய கிண்ணம் தான், ஸ்மால் கிண்ணம் இல்லை.
ஃபஸ்ட்டு செஞ்சதில்ல பிரியாணி.
இப்போ ஏலக்காய் ஒரு டென்னு ஃபைவ்.
ஆ ஃபைவ்
இது நானே க்ரஷ் பண்ணணும் இப்போ அதை. Not fully, இப்படி கிடையாது.
ஏன்டாடி அவசர அவசரமாக பண்ணுற? அவ்வளோ அதிகம்.
அவ்வளோ அதிகம் அங்கிள், கொஞ்சமாக உடைக்க முடியல. எடுத்துக்கோங்க. சிக்கன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவா?
No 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 give. அது உனக்கு தான் அந்த குவான்டிட்டி தெரியும்.
இது இருக்கு. இல்லைன்னா வந்து
இதில் வந்து நம்ம ஆனியன் போட்டு வதக்க முடியும்ல.
ஆ அதெல்லாம் பண்ணலாம். இது வந்து அடுத்த அதுக்கு அடுத்த.
அது காஷ்மீரி சில்லி தான், கலர் தான் வரும்.
இல்லை இல்லை, காஷ்மீரி சில்லி இல்லை, வெறும் சில்லி பவுடர். காஷ்மீரி சில்லி பவுடர் நான் தரேன்.
ஓகே.
எனக்கு வேணும் அரிசி ஊற வைக்கணும்.
அந்த எலி குஞ்சு என்ன பண்ணுறான் பார்.
Rice
okay,
sixty gram extra பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல அங்கிள், போடுங்க அங்கிள், பரவாயில்ல அங்கிள், அதிகமாக தான் போடணும்.
போட்டுடி, உள்ளே போட்டுடி.
நான் கட் பண்ணி தரேன், நான் காமிக்கிறேன்.
போற
அங்கதான் எல்லாருக்கும் நீங்கள் கொண்டாடுவீங்க.
இன்னும் உடம்பு சரியில்லாம போகிறதுக்கு. இப்போ வந்து தோல் உரிக்கணும்.
ராகுல் பண்ணியிருக்கானாப்பா இதெல்லாம்.
ஆ
பின்ன நான் ஆம்லெட்லாம் போடுவேன்ல.
குட்டும்பி கட்டி இருக்குங்க, தள்ளி போ.
டாடி வாடர் வரலாம்.
இதோ வந்துட்டேம்மா பட்டு.
சும்மா கொஞ்சம் ஒரு கட் பண்ணலப்பா.
அதை கழுவணும். கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க மேலே.
இதுயா?
இருங்க, ஆதியா குட்டி செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கான்.
எல்லாரையும்
வாஷ் பண்ண வாஷ் பண்ண.
மாவே வலிக்குதுமா.
இது வேண்டாம்ல, இது உள்ள போட்டுறவா?
சரி,
நல்லா வாய்ஸ், நல்லா லைட்டிங்கு. வா
இது கூட நீ சேர்க்கலாம் ராகுல்.
வந்து பெல்லாரி வெங்காயம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதை நீங்கள் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடுங்க. வதக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு
ஒரு கிலோக்கு சொல்கிறாரு.
ஆமாம்.
நம்ம அரை கிலோ.
சொன்னால் ஒரு பாதி செமியாக வதங்கும். வதங்கும் போது லைட்டாக உப்பு தூவுங்க.
ஆமாம் ஆமாம், assistant.
Assist my assist assistant my assistant quick, time ஆகுது.
நான் நான் வந்து இன்னைக்கு uncle assistant. ஆ போய்
போய் ஜப்பார் பாய்க்கு சொல்லிக் கொடுக்கணும்.
அவர் இந்த வீடியோ பார்த்தா
இது எடை போட்டுக்கலாமா?
ஐயோ,
பரவாயில்ல, நீ போட்டடி, அதான் கீழே செஞ்சாதான்
ஓகே. மேலே எப்படி இதில் வரும் கணக்கு போ.
வரும்.
கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
அதான் கணக்கு எப்படி.
வாங்க, குட்டி தக்காளியே வரணும்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஒரு அரை தக்காளி இருக்கா இதில்? எதுக்கு இங்கே தான்மா இருக்குது தக்காளி.
ஏய்
ஆ அந்த பாக்ஸில் இருக்கு அங்கிள், கீழே கீழே. அதுதான் அதுதான் பாக்ஸ் கீழே.
நீ கழுத்து மாட்டிக்க போதும் உனக்கு.
நான் சின்ன பட்டாயனா நான் ஈஸியாக வந்துடுவேன்.
போய் போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். ஓகே ஆ ஓகே.
இது அந்த மூழ்கிற அளவுக்கு அப்போதான் கரெக்டாக ஊறும்.
இஞ்சி பூண்டு ரெடி. ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டும் போட்டு வதக்கணும்.
பச்சை மிளகா
எண்ணெய் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸு. ஸ்டவ் பற்ற வை.
எண்ணெயா? எண்ணெய் வந்து அது இருக்கு. வாவே, அதை எடுத்துறியா?
என்னம்மா அது?
மேலே இருக்கு. நீங்கள் போட, நான் எடுக்கணும்ல.
பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ பிஞ்ச்.
என்ன
ஓகே, காற்று.
ஓகே, ஆனியன் ஃபஸ்ட்டு. இல்லை தக்காளியாக போடு, எலுமிச்சமும் போடு.
அசிஸ்டன்ட் ஹெல்ப் பண்ணுவா? அங்கிள் தக்காளி போடுறீங்க.
நோ. ஆ,
ஆனியன் தான் ஃபர்ஸ்ட் வதங்கணும்.
ஓ my God.
இதுதான் சொல்கிறேன் நான்.
பரவாயில்ல.
இருங்க எடுத்துடுறேன்.
இல்லை, அவர் அப்படி தான் சொன்னார், எல்லாத்தையும் போடுங்கன்னு.
இல்லை இல்லை, தக்க ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போதான் அந்த கேரமலைஸ் ஆனால்
அப்படி ஐயோ,
வந்து பெரிய பெல்லாரி வெங்காயம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதை நீங்கள் போட்டு வதக்க ஆரம்பிச்சு விழுதும் அதுக்கப்புறம் பூண்டோட விழுது வந்து நூறு கிராம்.
ஆ போதும். லாஸ்ட்டாக
ஸோ வெஜிடபிள் பிரியாணிக்கு இது போதும். ஓகேங்களா? நல்லா வதக்கணும். இப்போ வந்து அடி பிடிக்கும். ஸோ நம்ம எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நவரக்கூடாது.
தக்காளியே சொல்லவே இல்லையாம்மா?
நம்ம வந்து ஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்.
ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா.
என்னடா கேட்ட?
தக்காளி சாதம் ஆயிடும்.
தக்காளி சாதம் ஆயிடுமாப்பா?
ஏய் பிரியாணி பண்றோம்டா, என்னடா
டேய், பிரியாணி நாட் தக்காளி சாதம்.
பிரியாணி மாஸ்டரா?
I am the master, I am the captain.
இவரை மாஸ்டரை, இவரை கேப்டனா, இவரை கூப்பிட்டேன்.
இங்கே ஆம்லெட் போட்டு, இங்கே ஒரு செஃப் இருக்கார், ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்காரு.
Master right?
உட்காருங்க, உட்காந்து உட்காந்து பண்ணுங்க அங்கிள்னா கால் வலி
Yeah, I am master. Yeah.
இவரை Karate parotta master, C parotta master,
வலிக்கும். Next time parotta போட விட்டுடலாம், ஓகேவா?
Tere Bina
master rest எடுத்து கொண்டிருக்கிறார்.
parotta master, stand up.
no no biryani master.
Stand parotta.
Biryani master, right?
Yeah, I am biryani master. Yeah.
Phone
Phone கொடுங்க.
நீங்க நைட்டு டெய்லி ஃபோனே பார்த்துருக்கீங்க. Night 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 phone.
சரி சரி.
அதாவது இப்போவே பிரியாணிக்குன்ற மாதிரி ஒரு ஒரு வார்ம் அப்.
ஆமாம்,
My சம்மந்தி is good cook, daughter in law good cook. இது மட்டும் நான் நல்லா செய்கிறேன் பாருங்க.
மம்மி பற்றி சொல்லவே இல்லையா?
ஆன்ட்டி ஏன் வரல?
இல்லை இல்லை, அது இல்லை, ஆன்டி குட் குக்கா இல்லையா?
Hello
aunty இதெல்லாம் சொல்ல முடியாது, என் கஷ்டம் உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
daddy, daddy, taking my video.
எனக்கு தெரியும்.
ஆன்ட்டி ஏன் வரல?
Aunty gone to temple. ஷலை
no, இது போடணும்.
அது மட்டும் தெரியாம நாங்க சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம். இது எங்க வீடியோல மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஐயோ,
அது அந்த வீட்டுக்கு தான் அவங்க வருவாங்க, அதனால பிரச்சனை இல்லை.
இப்படியே சொல்லுங்க. இன்னும் கூட கொஞ்ச நேரம் ஆகணும்.
ஆமாம்,
ஆல்மோஸ்ட்.
ம் நல்லா அந்த ப்ரௌன் தெரியணும். அப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது போட்டால் சூப்பராக.
அடுத்த வாரம் நான் வான்கோழி பிரியாணி பண்ணுறேன்.
நீயா?
பார்த்தியா எப்படி அந்த பரவுது இல்லை அந்த this is இஞ்சி பூண்டு
சொல்லிட்டு எப்படியும் இந்த சவுண்டில் வராது.
போதுமாம்மா?
ஆ ஃபுல்லாக போடுங்க, அது போடுங்க, ஃபுல்லாக போடணும்.
இது போதுமா? ஃபுல்லாவா?
ஆ ஆஹா ஃபுல்லாக போடணும்.
இவ்வளோ தேவை இருக்காதேப்பா.
நான் கரெக்டாக தான் போட்டேன்.
தக்காளி தக்காளி
கொத்தமல்லி புதினா எப்போ போடணும்? பச்சை மிளகாய் எப்போ போடணும்? பச்சை மிளகாய் எப்போ போட்டுறேன்.
நீ என்னடி போட்ட?
பச்சை மிளகாய்
இதெல்லாம் இப்போ இல்லைம்மா.
போட்டா
ஒரு பத்து பச்சை மிளகா,
என்னோட அசிஸ்டண்ட்டு பண்ணுறாங்க.
ஆ.
பத்து பச்சை மிளகாய்.
நம்மக்கிட்ட வீட்டில் தயிர் இருக்குமேப்பா.
நம்ம வீட்டு தயிர் இன்னும் போடல அங்கிள், நேற்றுலேருந்து தான் பால் வருது. நான் சிம்மில் வச்சுருக்கேன், கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன்.
என்ன பண்ணிட்டா?
இல்லை, சிக்கன் போடுறதுன்னு அடுக்கலன்னு நினைக்கிறேன்.
திருப்பி வேறு ஏதாவது பே
ரொம்ப நேரமாக கலக்கிட்டு இருக்காரு, நல்ல வாசனை வருது.
செம்மையாக இருக்கு.
வாசனை வந்து என்ன பிரயோஜனம், நீ சாப்பிட முடியாதே.
ஆமாம், நான் சாப்பிட மாட்டேன். அதான் பேசும்போது ரெண்டு தட்டு தட்டுனா எல்லாம் கேட்கும். நம்ம தான் நினைப்போம், ஒரு அப்ரிசியேஷன் வாங்க விட மாட்டேன்றான்.
கரெக்டு தான். ஊற்றிடலாமா?
ம்
அம்மா நான் தாம்மா செஃப்பு, நான் தான் செஃப்பு.
சரி வாங்க, இருங்க இருங்க அங்கிள்.
You are only assistant.
ரெண்டரை கப் ரைஸ் அங்கிள். அதுக்கு வந்து ரெண்டரை கப் ரைஸு. அப்போ ரெண்டு கப்புக்கு மூணு கப் தண்ணியா, அந்த ஆஃப் கப்புக்கு ஒன்றரை ஆஃப் செவன்ட்டி ஃபைவ் எம்எல் ஊற்றணும். மூணு ப்ளஸ் செவன்ட்டி ஃபைவ்.
இது இப்போ எவ்வளோ எம்எல் இருக்குது?
இதில் நீங்கள் இதில் மா அளந்து அளந்து ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக நீங்கள் ஷெஃப்னு தெரியும். இப்படி வாடா ஃபுல்லாக மூணு கப் ஃபுல் ஃபுல்லாக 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 ஒன் ஃபுல்லாக ஃபுல்லாக அங்கிள் ஃபுல்லாக
உள்ளனா கீழே ஆல்ரெடி கொஞ்சம் லீக் ஆகுது இல்லையா?
ஃபுல்லாக ஊற்றுங்க.
அப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக கரெக்டாக ஊற்றிருக்க.
மூணு கப்பா. இப்போ seventy five seventy five M L ஊற்றணும்.
அது முதலே ஊற்றிருக்கலாம் மொத்தமே. இது என்னது?
செவன்ட்டி ஃபைவ் எம்எல் ஊற்றணும். அதில் பாருங்கள், இது எவ்வளோ எம்எல் இதில் இருக்குது, மேலே இருக்குது. கை எடுத்துங்க இங்கே ஒரு எம்எல் டூ ஃபிஃப்டி.
இது என்ன ஊற்றுப்பா? திருப்பியும் தண்ணி வேணுமா?
ஆ ஆ அவ்வளோ.
ஐயோ, நீ சயின்டிஸ்டாக இருக்க போதும்.
இப்போ
அம்மா ஐநூன்னு சொல்லிட்டேன், ஆனாலும் இங்கே வாயேன்.
உப்பு கம்மியாக.
உப்பு கம்மியாக இருக்குது. ஓகே,
ஆ போடுங்க போடுங்க, இன்னும் கூட போடுங்க.
இன்னொன்று
இருங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இப்போ மிக்ஸு மிக்ஸு.
இருப்பா இருப்பா, நல்லா கலந்துட்டேன்.
இப்போ இதுலேருந்து எவ்வளோ நேரம் ஆகும் பிரியாணி ரெடியாக?
அது தெரிஞ்சாண்ணா
இப்போ நான் எப்படியும் சாப்பிட மாட்டேன், அது எனக்கு தெரியும்.
இன்னும் கொஞ்சம்
அப்போ இன்னும் கொஞ்சம் போடணும் கன்ஃபார்மாக.
நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
இன்னும் கொஞ்சம் ஹாஃப் டீஸ்பூன்.
ஆஃப் இல்லை, எக்ஸ்ட்ரா போடணும்னு சொன்னல்லப்பா.
இல்லை அங்கிள், உப்பு கறிக்குது.
கறிக்குதா?
ம் நான் காமிங்க. ஆ இவ்வளோ கூட வேணாம், இதை கம்மியாக. ஆ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கம்மி பண்ணிக்கோங்க லைட்டாக.
மா
ஐயோ கம்ம கம்மி பண்ணுங்க. ஆ போதும், கரெக்ட்.
இதில் போட்டு
நான் போயிட்டு
யாரு இது?
இந்த பிரியாணி எப்
இது நம்ம செய்யும் போதே தெரியுது இல்லைப்பா, நல்லா தான் வரும் இது.
பிரியாணி எப்படி இருந்தாலும் அம்மா கிட்ட சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் அடுத்த வாரம் டாடி அங்கே இதே பண்ணுறேன்ட்டு வாங்க.
எப்படி இருந்தாலும் இல்லை, எப்படி இருந்தாலும் இல்லை, நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். சூப்பராக ஸ்மெல் வருது.
எப்படியா நான் சாப்பிட முடியாது, அம்மலா தான் ஜட்ஜ் பண்ணுவா, இல்லைன்னா ஆதியா.
தேவையில்லை அமலா, நீ அப்படியே கரெக்டாக உண்மையை சொல்லு, நல்லா இருக்குன்னே சொல்லு.
ம்
ஓகே,
இந்த ரைஸ் அப்படியே அதில் கவுத்துட்டா தக்காளி சாதம் தயார்.
டேய் நான்சென்ஸ் ஃபெலோ.
நான்சென்ஸ் வேலை தான். பர்சனல் அங்கிள் இது நல்லா இருக்கும்.
இந்த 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 மேட் இப்படி போட்டு கிச்சனில் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா இந்த டைலோட மாஸ் வந்து ரொம்ப ஹை. இப்போ அயன் அலுமினியம், அலுமினியமோட மாஸ் கம்மி, வெயிட் ஈக்குவலாக இருந்தாலும் அந்த மாஸ் அலுமினியமோட மாஸ் கம்மி, அயனோட மாஸ் அதிகம். So it be very strong. அதனால் இந்த நம்ம பேர் ஃபுட்டுக்கு வந்து லாங் டைம் ரொம்ப நேரம், அதாவது ஒரு ரொம்ப நேரம் நின்று நின்று வேலை செய்கிறாங்கல்ல, அது வந்து it will be very difficult.
ம்
லெக்லலாம் pain இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மேட் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் அந்த குஷன் எஃபெக்ட் இருக்கும், நல்லாவும் இருக்கும். But hats off to ladies, ரொம்ப நேரம் நின்று கிச்சன்லாம் வேலை பண்ணுறீங்க, ஒரு நாள் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதுக்கு மூணு வேலை பண்ணணும்.
பெண்களே, you are awesome. அதுவும் இந்த ஒர்க்கிங் உமன் இருக்காங்கல்ல, ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணி, அப்பா தெய்வத்துக்கு சமம் அவங்கெல்லாம்.
அவங்கள எல்லாருமே சூனா பான் ஆயிட முடியுமா? எல்லாருமே சூனா பான் ஆயிட முடியுமா?
அங்கிள் யா ஒன்னும் சொல்லலையே.
என்ன
நான் குக்கும் பண்ணுவேன், எல்லாமே நான் பண்ணுவேன்.
யாரு
ஆனா யாரும் சாப்பிட மாட்டாங்க.
இது குக் பண்ணி என்ன பிரயோஜனம், சாப்பிடணும்ல.
யாரும் சாப்பிட.
ஆமாம்,
ஆ டயட் ஃபுட்லாம் நல்லா தான் பண்ணுவேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு லைஃப்பில் டீ மட்டும்தான் போட்டிருக்கேன்.
யாரு?
அப்புறம் நான் என் லைஃப்பில் டீ மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. I am inspired my by by my சம்மந்தி, என்னோடய டாட்டரிங்களா, இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க.
chapati. இப்பயும் அம்மாவை சொல்ல
ஏய் என்ன ஆண்டி இழுக்கிற?
அம்மா வந்து சித்ரா வந்து அவங்களுக்கு எனக்கு சமையல் பண்ணி நல்லா கொடுப்பாங்க.
வேற வழி இல்லை, சொல்லிதான்
ஒய்ஃபை விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, ஒய்ஃபு ஒய்ஃபை விட்டு கொடுக்கக்கூடாது.
சாப்பிட தான் முடியாதுன்னு ஃபீல் பண்றாரு.
ஸோ அவங்க என்ன, எனக்கு என்னோடய ஒய்ஃபுக்கு ஒரு பெரிய எதிரி என் பையன்.
ஏன்னா வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்கும்.
The worst boy, worst son.
எப்படி பேர் வாங்குற பாரு அவன்.
பரவாயில்ல
கடுமையாக தாக்கிக்கொண்டே இருப்பான். ஆனால் my wife வந்து பையன் பைத்தியம், அவன் அவன் தான் அப்படி, அவன் தான் இப்படி, என் பையன் தான் அப்படின்னு சொல்லுவாள்.
அப்படின்னு எங்க அம்மா நம்பிட்டு இருக்காரு. எங்க அப்பா நம்பிட்டு இருக்காரு.
என்ன கையெல்லாம் உடச்சிக்கிற?
பிரியாணி நல்லா வரணும்னு வேண்டிக்கிறேன் நான்.
கண்ணே கூட
சூப்பராக வருமா? ராஜா கையை வச்சா அது ராங்காக போனதில்லை. ரைட், அப்படியே இருக்கட்டும்.
இல்லை, ஒரு சும்மா Okay
இல்லை இல்லை அப்படியே தான் இருக்கணும், பண்ணக்கூடாது. Correct, you right.
Remote.
இப்போது இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட மதர் சொன்னாங்க, ஒரு தமுக்கு மேலெல்லாம் அந்த மைதா கோதுமைலாம் போட வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு ஒரு துணியை வச்சிட்டிங்கன்னா கீழே இருந்து அந்த வாட்டர் வேப்பர் வரும்ல, அந்த வாட்டர் வேப்பர் எல்லாம் வந்து இந்த இந்த துணியை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம் ம்
அப்போ வந்து ஒரு வெட்னஸ் இருக்காது அந்த பிரியாணியிலன்னு சொன்னாங்க. ஒன் மோர் பாயிண்ட் இருக்குது. அந்த இது இது சரியாக எல்லாம் கம்ப்ளீட் ஆன அப்புறம் இந்த ரைஸை அப்படியே எடுத்து ஒரு பெரிய பிளேட்டில் கொட்ட சொன்னாங்க. இதில் வச்சு கலரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. So let us see.
Uncle ஒருத்தர்கிட்ட அப்படின்றது என்னன்னு தான் லாஸ்ட் சீசனோட லாஸ்ட் இது.
இந்த சீசனோட லாஸ்ட்னா என்ன மீனிங்?
லாஸ்ட் ஈல்டு
ஆமாம்,
ஓ, எங்கே இருந்துப்பா?
இது திரு திருவண்ணாமலையிலேருந்து நீலம். அது இது ஆர்கானிக்.
ஸோ இது வேணால் ஒன் வீக் ஆகுமா?
இப்போவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. பழம் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆகும் போல இருக்கு.
அரிசியில் போட்டு வைக்கணும்.
அது அப்படியே வைக்கலாம்னு தான் அவர் சொன்னார். இந்த வைக்கோல்
இல்லை அரிசி வேணாம், வைக்கோல் போதும், வைக்கோல் போதும், அது அதுவே போதும்.
இது கொஞ்சம் பழுத்துருக்கு. இது பழுத்துருச்சு எனக்கு கொஞ்சம் காயதான் இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ஒரு நாள் இருக்கணும்.
நல்லா
போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அதுலேயே இருக்க வச்சிட்டோம். தென் இப்போ நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம்.
இங்கே வச்சுக்கோங்க.
சுடா இருக்கே.
ஓப்பன் பண்ணலாமா? திறப்பு விழா.
திறப்பு விழா உலகத்தின் முதல் முறையாக.
நல்லா வரான்னு தெரியல.
தப்பிச்சிட்டோம்யா, தப்பிச்சிட்டோம்யா.
வாவ், எல்லா சாப்பாடும் மேலே பார்க்கிறது.
ஓகே, இந்த மாதிரி மேலே நின்றா நல்ல பிரியாணி. சூப்பர்
ஒன் மோர் இது மாதிரி ஒன் மோர் வேணுமே.
சூப்பர் பிரியாணி செம்மையா இருக்கு. வாசனை. அடி பிடிச்சிச்சா? இல்ல இல்ல பவி அடியும் பிடிக்கல.
இல்லை இல்லை, இந்த வெசலே நல்லா திக்காக இருக்குது.
சூப்பர்.
இது கம்மி இது கம்மி.
என்னால் தான் சாப்பிட முடியாது.
Very hard luck. இது ரொம்ப கலரக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சிரும்.
சூப்பர் டாடி சூப்பராக பிரியாணி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டேஸ்டிங் தான்.
எனக்கு நாக்கு ஊறுது. ம் ம் ஆ ஆதியா கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணிடலாமா?
வேற லெவலில் இருக்கு.
அது அதுவா சீக்கிரம் வா, போய் சாப்பிட்டு போயிரு.
அதுமா
சூடு
சூடு சூடு
ஸ்லோவா ஸ்லோவா. நம்மள அவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன்.
எடுத்துறவா?
அழகா
எப்படி இருக்கு? மக்களுக்கு சொல்லு, மக்கள்.
மக்கள்
ம் ம் ம்
சுடு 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 சுடு.
அங்க ப- அங்க இல்ல இல்ல
டேய் நிஜமாலே நல்லா இருக்கடா.
என்னது என்னது?
மற்றதெல்லாம் அம்மா தானே செஞ்சாங்க.
டேய் டேய் என்னடா சொன்ன? இப்ப என்ன சொன்ன?
மத்ததெல்லாம் அம்மா செஞ்சாங்க. ஆமா தானே?
அப்ப நான் செய்யல.
ஆஹா, நீங்க க- கம்மி.
நல்ல ஃபேமிலி, குட்.
சுடு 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 சுடு.
யார் இது சொல்லி கொடுத்தாரோ அவருக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டேன்.
ஆ ஓகே, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படி செம்மையா இருக்கு.
இப்போ பண்ணுறேன் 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 ஒன் மோர் ஒன்.
எந்த கோயிலில் இருக்காங்கன்னு தெரில.
அந்த சிக்கன் எப்படி தெரியுமா இருக்கு ராகுல்? வேற லெவலில் இருக்கும் அது உள்ளே இருக்க சிக்கன்.
நான் சாப்பிட்லன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னென்னலாம் பண்ணுறாங்க பாருங்க.
ம் அங்க பாரு.
ஆனால் டேடி மைக்கா ஒன்று தான் இருக்கு.
சரி, நீ சொல்லு.
ஓ அரிசி நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. ஏய் உனக்கு என்னடா குக் பண்ண தெரியுமான்னு கேட்காதீங்க, பிரியாணி தெரியாது. பட் ஏதோ ஓரளவுக்கு சமைப்பேன்.
பீஸ் போடா, பீஸ் Piece uncle.
ரைட்டாங்க இதுதான்.
அதான் இந்த கலர் இருக்குல்ல, இந்த கலர் இருக்கு, இந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
அப்போ அது போட்டுக்கோங்க, போடுங்க, அப்படியே போட்டு சாப்பிடுங்க. மிக்ஸ் பண்ணி உள்ள மசாலா இருக்குடா அது இருக்கும்.
இருக்கா? ஓகே.
ஆ ஆ ஆ. ஐயோ வாங்க, உனக்கு தான் என்ன கொடுக்குறது? பூரியை சாப்பிட்றியா?
எனக்கு அல்வா கொடு. எங்கள் அப்பா சொன்ன மாதிரி அல்வா வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆமா அங்கிள், அல்வா வேற வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாடா
பரவாயில்ல, நான் சாமிக்கு தான் வேண்டியிருக்கேன், அதனால பிரச்சனை இல்லை.
வாவே, ஓடி வா குட்ட பேபி.
இந்தா. ஆ
இந்த சிக்கனில் இன்னும் கொஞ்சம் அது உள்ளே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடி வச்சிடணும்.
இல்ல, அந்த இந்த சிக்கன் இந்த பீஸ் வந்து உள்ள போவே போகாது.
ஓ
இல்ல, அந்த எலும்புல ஒட்டி இருக்குல்ல, அதுல சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட்.
வேற வாங்கிக்கலாம்.
நான் கால்ல வந்து நான் மருந்து போட்டிருக்கேன்.
சரி, ஓகே ஓகே. பண்ணு.
இது இப்படி சின்ன ஃபோன் தான், இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இப்படி பின்னாடி கூட இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, க்ளோஸ் பண்ணி வை. க்ளோஸ் பண்ணி காமி, க்ளோஸ் பண்ணி காமிம்மா.
என்ன பண்ணும்?
அதை எப்படி க்ளோஸ் பண்ணும் காமி? அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுவேன்?
இப்படி யூஸ் பண்ணுவேன். டைம் என்ன எல்லாம் யூஸ் பண்ணுவேன்.
ஓ Okay okay. Nothing அந்த மாடல் பாருங்க, அதில் பைத்தியம் மாதிரி.
இந்த மாதிரி இருக்கும். மேலே குட்டியா தம்பி குட்டி அங்கே இன்னொரு பாப்பா இருக்கா பாரு, தங்கச்சி பாப்பா. ஏன் அதை வச்சு ஓப்பன் டியூவல் சிம் போட்டுக்கலாம்.
டாடி, ஏதாச்சும் வாங்கி தாங்க.
என்ன வேணும்? ம்
இல்லை, முடிச்சதுதான்.
அட பாவி.
பயமா இருக்கு. பாய்.
வா வா இப்படி போலாம்.
என்னாச்சு?
என்ன ஃபைவா?
ஃபைவ் ஆயிடுச்சு.
அப்போ இன்னும் ஒரு டென் கூட, தௌசண்ட் ஒன் கொடு.
தௌசண்ட் ஆச்சு.
கொடுங்க கொடுங்க, ஒரு நேரம் வெயிட் பண்ணுவோம்.
தௌசண்ட் ஒன்.
இல்லை, கரெக்டாக
பாய்.
ஏய் இன்னும் வெயிட் இருக்குடா.
இந்த ஃப்ரூட் வேணுமா?
ஆப்பிள் மாதிரி இருக்கு.
சாப்பிடு,
சாப்பிட்டு பாரு.
நீ சாப்பிடுமா?
நீ சாப்பிடுமா?
இதோ
எடு.
நிறைய சாப்பிடு.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, கண்டுபிடிச்சிருக்கானா?
ம்
எங்கம்மா?
ஒன்று சென்டராக ஒன்று வச்சுருக்கோம்.
இதோ இருக்கு பாரு.
ஆ அது
ம்.
நிறைய இருக்கு.